இதெல்லாம் முள்ளு மண்ணி முள்ளுலாம் இருக்கு மாப்பிள்ள.
ம்
ம் முள்ளு மணி முள்ளுலாம் இருக்கு. அப்படியே இருங்க, நான் பார்க்குறேன் ஃபஸ்ட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். ஆமாம், எல்லாம் ஆமாம், எல்லாம் வாழ்ந்துருப்பாங்க ஆட்டங்குது. ஊடாட்டங்குது. இது வந்து பானையெல்லாம் நிறைய ஓடுல உடச்சி போட்டு வச்சுக்கிறாங்க.
ம்
பானை ஓடலாம் வாழ்ந்துக்கலாம் மாட்டேங்குது. இங்கே வந்து இதெல்லாம் பாருங்க, சட்டி தான் பாரு, இதெல்லாம் ஓடுதான் சட்டி
ஆமாம்.
பாருங்க. அங்கே பாருங்க, வெறும் பானை ஓடியே இருக்குது. பாருங்க, முள் பன்னி முள் கூட இருக்க மாட்டேங்குது.
ஆமாம்
முள்ளு அப்படியே இருங்க பாருங்க, ஓடு தெரியுங்களா?
இருக்குது.
ஓடு பாருங்க,
தெரியும் தெரியும் தெரியும்.
ஓடெல்லாம் பாருங்க. இது இது மாதிரி வாழ்ந்துருப்பாங்களாட்டுங்குது. இது ஏதோ குகையாட்டுங்குது பாருங்க. பானை ஓடெல்லாம் எங்கெங்கே இருக்கு பாருங்க. இதெல்லாம் பானை ஓடு தான். இது பாருங்க, ஒரு கூ பெரிய பானை ஓடாட்டுங்க. எல்லாம் அடியில் மாட்டிகிட்டு இருப்பாங்க. பாருங்க எப்படி இருக்குதுன்னு அந்த காலத்து பானை எந்த அப்பா அம்மாமார்கள் வச்சாங்களோ பாருங்க.
ம்
எல்லாம் அதுதான் பாருங்க. பண்ணி முள் முள்ள மணி முள் எல்லாம் இருட்டாக்குது. உள்ள ஒரு சந்து போது மறைக்குது சாமி. எங்கெல்லாம் வருது அது கீழே இறங்குறது மண் முடிச்சுக்க மாட்டேங்குது.
ம்
பாருங்க பாருங்க, முள் இது பண்ணி முள். அங்கே பாருங்க பானை ஓடு, இந்த பண்ணி முள் பானை ஓடு பாருங்க. எல்லாம் அந்த காலத்து தான் இது எல்லாமே பாருங்க. இதில் ஓடுலாம் வந்து அவங்க வந்து இந்த இடத்துல வாழ்ந்துக்கிறாங்க அந்த காலத்து மனிதர்கள். சட்டி ஓடு அந்த காலத்து ஓடு. ம் சரிங்க, கிளம்புங்க, டைம் ஆகி போச்சுங்களா, இருக்கக்கூடாது.
ம்
இந்த இந்த பாறை சருவலை இப்படி காட்டுங்க.
ம்
அப்படியே வந்து நிதானமாக ஒரு ஏழு நிமிஷம் பண்ணிவிடுங்க. ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஆ இருபது மணி நேரம் ஓடிக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு டைம். ஆமாம், டைம். ஆ என்னது? ஆ நான் வரேன் இருமா, இதுதான் என்ன சொன்னாலும் இருமா, நானும் வரேன். ஆமாம், ஒரு வீடியோ மட்டும்தான் போட்டுன்னு வந்துக்கிறோம். இந்த குகைக்கு வந்த மலையில் மேலே ஏறி போடலாம் அப்படின்னு. இதில் ஒரு மூணு மூணு மலை தான், மூணு வீடியோ போட்டுக்க. நீ பார்த்தா நீயே அசந்து போயிடுவ, அந்த மாதிரி இடம். இது அப்படியே வந்து இதில் அப்படியே விடலாம். நான் வீடியோ குகையில் உள்ளே தூடுறது, அப்படியே வந்து மலை ஏறுறது, இது எல்லாம் பிடிச்சின்னு வந்துக்கிறோம். பேசுகிறதெல்லாம் என்ன பேசிக்கிறேன் வாங்க. குகைக்குள்ளே பாருங்கள் எப்படி இருக்குது குகை, பயங்கரமான குகை அப்படி இப்படின்லாம் பேசிக்கிறேன். மூணு வீடியோ ரெண்டு வீடியோ இருக்குது ஃபுல்லாகவே ஏழு நிமிஷம் ஏழு நிமிஷம் எல்லாமே விடலாம். சரியா? வேற இரு, நான் வந்து கூப்பிட்றேன். ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 வரேன் வரேன். ஆ சரி. உங்களுக்கு இறங்குறது தான் பயங்கரமான கஷ்டம். ம்
ம்.
பேக் கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. எப்படி மாப்பிள்ளை இது ஏறினது ஏற்றோம், இப்படி தான் இறங்கணும்.
அந்தாண்ட கீழே போங்க, அந்த ஓரம் போங்க.
இந்த வாரமா
ம்.
அப்படியே இறங்கி இறங்குறது அப்படி இறங்குறதுக்குலாம் என்ன பண்ணுது? இவ்வளோ சிரமங்களில் வந்து ஏறி ஏறி போடுறேன். இந்த வாரமாக
ம். அந்த ஓரமாக இறங்கி அந்த க இதில் கங்குல காலை வச்சு இறங்கிக்கலாம்.
இந்த சந்தில் இறங்கணுமா?
ம்.
இல்லை இது இந்த ஓரத்துக்கு அப்படியே இருங்க. இறங்குறது கடினமான ஒரு விஷயம். ஏறும்போது கூட அதை பிடிச்சின்னு ஏதோ தாவி ஏறிப்போம். இப்படிதான் இறங்கணும். இந்த சந்தில் வந்துருங்க.
ம்.
இந்த சந்தில் வந்துட்டு இப்படி காலை வச்சு சந்தில் இப்படி அசாத இறங்கி கால் வச்சுட்டு தான் நீங்கள் வரணும். நீங்கள் உட்காந்து தான் வரணும். நீங்கள் நான் அது வரைக்கும் கீழே இறங்கிட்டோங்களா? இதுக்கு அப்படியே வந்து இது இப்படி சந்தில் காலை வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் இப்படி கை முடிச்சுக்கினேன். இப்படி இப்படி ஒரு கழிச்சு தான் இறங்கணும். இப்படி ஒரு கழிச்சு.
இப்படி ரெண்டு பக்கம் உட்காந்துருங்க, சந்தில் கால் விடாதீங்க. சந்தில் கால் விட்டீங்கன்னா கால் மாட்டிக்கும். இந்த இது வத்தாத ஜொனையா, இது வந்து கீழே ஒரு ஜொனை ஒன்று இருக்குது, அதையும் காட்டுறேன். அப்படியே வாங்க. இங்கே இருக்கிற அப்படியே கிட்ட வந்து அப்படியே பாருங்க பாருங்க பாருங்க. இது வந்து ஜொனை வந்து அந்த காலத்துலலாம் வந்து இங்கே போய் பாருங்க, இதெல்லாம் மஞ்சள் வந்து தேய்ச்சி உரைச்சிட்டு இங்கே வந்து குளிச்சுட்டு போவாங்களாம் அந்த காலத்தில் வாழ்ந்த மனுஷர்கள் வந்து. பாருங்க, இதெல்லாம் இங்கே பாருங்க, கீழே பாருங்க. இது மஞ்சள் வந்து தேய்ச்சிட்டு மஞ்சள் பூச்சி குளிச்சுட்டு போகிற இடம். இந்த மாதிரி தேய்ச்சிருக்காங்க பாருங்க, மஞ்சள் தேய்க்கிறதுக்குன்னே இந்த இடம். அதே மாதிரி இங்கே ஒரு கொஞ்சம் உரைச்சிருக்காங்க பாருங்க. இது வந்து வத்தாத ஜொனை. இது வந்து எந்த காலத்துலையுமே காச காலத்தில் கூட இதில் தண்ணி இருந்துட்டு தான் இருக்குமா பாருங்க. அந்த லாஸ்ட்டு தெரியுது பாருங்க வழி, அதுலேருந்து எப்பொழுதுமே தண்ணி. இதுக்கு வந்து மேலே எங்கேருந்து வருதுன்னு இதை ஒன்றும் இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலையா. அந்த அளவுக்கு இந்த தண்ணி எந்த காலத்திலும் இருக்கு. அந்த காலத்தில் இங்கே வாழ்ந்த மனுஷர்கள் வந்து அவங்க வந்து இது மஞ்சள் தேய்ச்சி குளித்த இடம். இது காட்டு காட்டில் வாழ்ந்த மனுஷர்கள். இதுதான் வந்து இதில் தான் வந்து இங்கே எப்படி இந்த வழியில் எல்லாம் எல்லாம் மரம் மட்டை எல்லாம் அழிஞ்சு போயிட்டு இருக்குது. இதுலேருந்து தண்ணி தான் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க உணவுக்கு வந்து உபயோகப்படுத்தியிருக்காங்க. எப்பொழுதும் பாருங்க, அடி வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் தெரியுது பாருங்க. அந்த சந்து காட்டுங்க, அது எங்கே போகுதுன்னே தெரியாதுங்க. உள்ளே இருந்து தான் இது தண்ணி வருது. இந்த தண்ணி தண்ணி வந்து எங்கேருந்து வருதுன்னு இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலையா. இதாங்க மிகப்பெரிய ஒரு ஜொனம் அந்த காலத்தில் வாழ்ந்த மனுஷர்கள். மேலே வந்து மேலே வந்து தீபம் ஏற்றி வச்சுருக்காங்க, மேலே இருக்குது அந்த கல் மேலே. சரிங்களா? நீங்களும் இதை வந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த மாதிரி இடமெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்த வந்து நீங்கள் இந்த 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 இடத்தெல்லாம் வந்து அந்த காலத்து மனுஷர்கள் வாழ்ந்திருக்காங்க. வாழ்ந்து இந்த இதெல்லாம் வந்து ஆதி காலத்துலேருந்து இருக்குது. இந்த மாதிரி ஒரு அபூர்வமான ஒரு தீர்த்தம் இது. இந்த குகையில் வந்து இந்த குகை இருக்குது, செடியெல்லாம் மூடிட்டு இருக்குது. இதில் எல்லாமே அவங்களது பழைய காலத்தை வந்து பானை ஓடுகள்லாம் இருக்குது உள்ளர. நாங்கள் இங்கே தியானம் இருக்கலான்னு வந்தோம். மேலே வீடியோ வந்து அந்த கம்பம் அங்கே ஏதோ கோ இது இருக்குன்னு சொன்னாங்க. அந்த ஜொனையை இந்த ஜொனையை சொன்னாங்க. இதெல்லாம் எடுத்து வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் நாங்கள் வந்தோம். அங்கேருந்து மேலே ஏறுனா வந்து சருவு பாருங்கள், இப்படி தான் இருக்குது. நெட்டு குத்தில் பாருங்கள், பாருங்க, இதுதான் இதில் தான் ஏறணும். இதில் தான் வந்து நாங்கள் அங்கே மேலெல்லாம் போயிட்டு அதை பார்த்துக்கிட்டு இந்த வழியாக தான் இறங்கணும். அந்த பக்கம் ஒரு வழியில் இறங்கி முக்கால் பாங்க இறங்கிட்டு வர முடியல. அதனால் இந்த மாதிரி விஷயமெல்லாம் உங்களுக்கு புதுமையாக இருக்கும். நீங்களும் வந்து ஒரு இடத்துக்கு போகணுன்னா இது பழமையான ஒரு இடமெல்லாம் வந்து மறக்காத இது பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த காலத்தில் எந்த இந்த மாதிரி ஒரு அபூர்வமான இடம், இந்த மலை, இந்த குகையெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. சரியா? பார்க்குறதுக்கே ஒரு குடுப்பனை இருக்கணும். அது மாதிரி நீங்களும் வந்து எவ்வ கஷ்டப்படாதீங்க. இந்த மாதிரி சருவெல்லாம் நீங்கள் ஏறக்கூடாது. இருக்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ எடுத்தோம்.
இந்த வீடியோவை வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு புதுமையான உங்களுக்கு வீடியோக்கள் வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் உங்களுக்காக உங்கள் இதெல்லாம் காட்டணும். மறைய மறைக்க வச்ச பொ பொருள் இந்த உட்டை செடி கொடியெல்லாம் வந்துட்டு அந்த வழிகள்லாம் மறைஞ்சு போயிட்டுருக்குது. இதையெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு போடணும், நீங்களும் பார்க்கணும் அப்படின்றதுக்கோசம் தான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். வணக்கம் நண்பர்களே, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நல்ல இடமா உங்களுக்கும் பார்த்து ஒரு கோவிலும் நல்ல ஒரு விஷயமாக வந்து உங்களுக்கு வீடியோ போடுவேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.